ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான அப்டேட்டு தலை ஃபேன்ஸ்க்கு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, வராருயா வராரு, எங்கள் தலை வராரு, வராரையா வராரு, எங்கள் அல்டிமேட் ஸ்டார் வராரு அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டரில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்றத அந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம all iN One சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த thala ajith அப்படின்ற மாதிரி ஒரு போஸ்டர் தாறுமாறாக வந்திருக்கு. அது இதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தலை ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு ட்ரீட்டாக செம்மையான ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. காலையில் ஒரு 11:20 இருக்கும். அப்போ பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சுரேஷ் சந்திரா அவர்களோட ட்விட்டர் பக்கத்தில் வந்து 11:35 அப்படின்னு ஒரு ட்விட்டர் வந்து போட்டு விட்டார். அப்போ இருந்து வெடிக்குதுயா சோசியல் மீடியா, இன்னும் வெடிச்சுக்கிட்டு தான் இருக்குது. தாறு மாறு தக்காளி சோறு நொறுக்குதே நொறுக்குதே சோசியல் மீடியா நொறுங்குதே அப்படின்ற மாதிரி தலை ஃபேன்ஸ் எல்லாருக்கும் ஒரு செமையான ட்ரீட்டு. வார வாரம் ஒரு போஸ்டரை வந்து எங்களுக்கு கொடுங்கய்யா அப்படின்ற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஃபேன்ஸுக்கு. வேறு லெவல். இன்னும் ஏகப்பட்ட அப்டேட்ஸ்லாம் நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம் அப்படின்னு ஃபேன்ஸும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இந்த ஒரு விடாமுயற்சியை. அந்த சோசியல் மீடியாவை கலக்கின போஸ்ட் என்ன நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும்ல. பாருங்கள், உங்களுக்காக அந்த ஒரு போஸ்டர் வந்து ஸ்க்ரீனில் வருது. ஸ்க்ரீனில் பாருங்கள், ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த போஸ்டர் தான் இந்த சோசியல் மீடியாவை தெறிக்க விட்டுக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி ஃபுல்லாக வேறு லெவலில் ட்ரெண்டிங்கில் இருக்காப்புல நம்ம தலை விடாமுயற்சி அப்படின்னு ஒரு போஸ்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டரில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அர்ஜுன் சார் நிற்கிற மாதிரி பின்னாடி வந்து நம்ம தலையோட முகம் அப்படின்றது வந்து அந்த சூரிய வெளிச்சத்தோட தெரிகிற மாதிரி ஒரு போஸ்டரு. வேறு லெவலான ஒரு போஸ்டருங்க. நொறுக்குதே அந்த மாதிரி thala ajith அப்படின்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. இந்த ஒரு போஸ்டரை பார்க்கும்போது எத்தனை நாளியா இந்த போஸ்டரை செதுக்குனீங்க அப்படின்னு தான் கேட்க தோணுது. ஏன்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு அப்படியே ஒரு மாதிரி செஞ்சுருக்காங்கய்யா. யோ யார் யா அந்த போஸ்டர் எடிட்ரு, தூக்கிட்டு வாங்க செல்லத்தை அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் தமிழில் அடுத்து ஒரு இங்கிலீஷில் ரெண்டு போஸ்டர் வந்து லைக்கா ப்ரொடக்ஷன் அவர்களோட ட்விட்டர் பக்கத்தில் அஃபீஷியலாக வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு போஸ்டரை பார்க்கும்போதே வெறியாகுதே அப்படின்ற மாதிரி வேறு லெவல். அனிருத்தோட இசையில் வேறு லெவலில் வரும் இந்த ஒரு படம். விடாமுயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு போட்டு வேறு லெவலான ஒரு பிக் அப்படின்றது வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தலை ஃபேன்ஸ் யாரெல்லாம் இந்த பிக்கை பார்த்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பிக் எப்படி இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு லெவலுங்க. அந்த பின்னாடி தலையோட அந்த தலை வேறு லெவல். அதுக்கப்புறம் அர்ஜுன் சார் நிற்கிற மாதிரி சூப்பரு சூப்பரு thala ajith super டுன் டுக்குன் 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 நொறுக்குது. அதுக்கப்புறம் இந்த ஒரு போஸ்டரை வந்து வேறு லெவலில் வந்து ட்ரெண்ட் பண்ணி விடுங்க. எல்லாரும் தலை ஃபேன்ஸ் எல்லாரும் கண்டிப்பாக அந்த ஒரு போஸ்டரை வந்து பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. நம்ம வீடியோ வந்து எல்லா அப்டேட்ஸும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கிட்டு வந்தோடனே டப்புன்னு நம்ம வீடியோவில் வந்து வந்துடும். அதுக்காக நம்ம all iN One channel வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
தலை ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவை பாருங்கள். அவங்க தலை ரசிகர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆன்லைன் சேனல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.